ஹாய் நண்பர்களே, நீண்ட நாளைக்கு அப்புறம் சந்திச்சுக்கிறோம். எப்படியுமே ஒரு கிழமை வார்னிங் கொடுத்து வச்சுருந்தேன். இங்கே நல்லது தான் பேச முடியாது பாருங்கள். Palestine உக்கு கொஞ்சமும் ஆதரவு தெரிவிச்சிட முடியாது. தெரிவித்தா சம்பவம் பண்ணி விட்ருவாங்க. என்ன பண்ணுறது, நமக்கு நாம தான் பேசிக்கொள்ளணும். எங்கே பார்க்கலாம்.
ஆண்கள் இருந்தாலும் நம் கண்ணுக்கு தெரியாமல் பெண்கள் திரையிடப்பட்டும் மேல் மாடியிலும் இருக்கிறீர்கள். இந்த சந்தர்ப்பத்தில் என் மனைவி அடிக்கடி சொல்லுவார்கள், பயானுக்கு போனா பக்கத்தில் உள்ளவர்கள் என்னன்னு கேட்பாங்களாம். அவருக்கு பெரிய பெரிய அளவுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் வெள்ளிதோறும் நாம் அமர்ந்திருந்து மௌனியாக இதை கேட்கணும், மௌனமா இருக்கணும் என்ற ட்ரைனிங் எடுத்திருக்கிறோம்.
ஆனா கொஞ்சம் தூங்குவோம், என்ன செய்வாங்க, ஆனா மௌனமா நிற்பார்கள். சின்ன பிள்ளைகளை பொறுத்தளவுல என்ற நோக்கம் நீங்க தவறவிடக் கூடாது. அந்த அடிப்படையில் இது அல்லாஹுடைய ஆலயம், இதனுடைய புனிதம் பேணப்பட வேண்டும். நம்முடைய வீடுகள் போன்றல்ல இது. இது ஒரு மஸ்ஜித். நாங்கள் இந்த மஸ்ஜிதுக்கு அல்லாஹ் இஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மதிக், நாங்கள் விரைவா ஒரு நெகட்டிவ் மோட்ல வந்திருந்துச்சு. இஸ்லாமிய சமூகம் இஸ்லாம் சீரழியும் இஸ்லாமிய வீடு, Muslim வீடுகள் சீரழிகிறது என்று சொல்கிற நேரம் ஒரு கவலை, ஒரு மசன வர வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்துக்காக நிறைய பேசினார்கள். அகாஃபு அலைக்கும் மின் பஅதி, அவர்கள் மக்களை எனக்கு பிறகு ஒரு சின்ன பயம், எனக்கு பிறகு பயமாக இருக்கிறது, அல்லாஹ்வுடைய தூதரை கொல்ல வருகிறார்கள் என்று ரசூலுல்லாஹ்வுக்கு பயம் அல்ல, பொருளாதாரம் போயிரும் என்று பயம் இல்லை, என் மான மரியாதை எல்லாம் போகும் என்று எந்த பயமும் இல்லையா பெருமானாருக்கு. அல்லாஹ்வுடைய தூதருடைய வீட்டுக்கு முன்னாடி ரெண்டு பேர் நிற்பார்கள், பாதுகாப்பான் சொன்ன உடனே பெருமானார் சொல்றாங்க, நீங்க இதுக்கு மேல நிக்காதீங்க, ரப்பு பாதுகாப்பு என்று சொன்ன பிறகு இந்த யாருக்கு எதிர்க்கு தெரியும், உள்ள பூந்தரலாம் ராத்திரி. எங்களை மாதிரி என்ன இந்த மாதிரி பெரிய லொக் போட்டு வாழ்ந்தாங்க மாமனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் கண்ணீர் வடித்தார்கள். பெருமானார் கவலைப்படவே இல்லை, பயப்படவே இல்லை. ஆச்சரியம். அதாவது ஜபலுர் ரஹ்மால சவுர் மலையில நிக்கிற நேரம் சூரத்து தௌபா சொல்லுது, கவலைப்படாதீங்க, அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான். என்ன பார்த்து யாராவது ஒரு ஆள் கண்ணை வச்சு சுட போறான், பக்கத்துல ஆள் என்ன சொல்லுவாரு, பயப்படாதீங்கப்பா, அந்த கன் வந்து பிளாஸ்டிக் கன் தான், அது சும்மா, அது விளையாட்டு தான், அது ஒண்ணு இல்ல, பயப்படாதீங்க என்று வர கவலைப்படாதீங்க. இன்றைக்கு அரபிகள் உட்கார்ந்து எழுந்தால் அந்த இடத்துல அவருடைய நாங்க என்ன பாவிக்கிறோம், அவங்க அடிக்கிற போப்பியம் லட்ச லட்சமா போகும். அப்படி அவர்களுக்கு திறந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு திறந்து தரப்படும் என்றாங்கிற சூழல்லாம் அந்த நேரம் வருகிற நேரத்தில் இப்ப இல்லைன்னாங்க, நான் இருக்கிற நேரம் இவர்கள் அதான் நிறைய நாடுவாங்க. அரபி அஜமி என்ற கொள்கை இருக்கு, அல்லாஹ் பாதுகாத்தவங்களை தவிர. என்னென்ன பெருமானார் அழகா உட்கார்ந்து என்ன சொன்னாங்க, பயமா இருக்குது, எந்த உம்மத்தை உருவாக்கிட்டு சத்தியத்தை சொல்லிட்டு அந்த மக்கள் மன்றத்துல முன்வைத்து விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, கையில தந்தா எப்படி இருக்கும், இப்படி மார்க்கத்தில் அதை எப்ப வைக்கிறேன்னு வைப்பீங்க, எப்ப விட்டு போறேன்னு பாப்பீங்க. மார்க்கத்தில் இருப்பது அவ்வளவு கஷ்டம். காலையில மூமினா எம்சிம் காபிரா, மாலையில காபிரா ஆயிரும். வயுஸ்பி மூமினன், காலையில மூமினா இருந்தவர் மாலையில காபிரா போயிருவாராம். அதிபயங்கரமான ஒரு ஜமான் நம்மளை நோக்கி வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், பாப், அதுக்கு ஒரு கதவு இருக்கின்றார்கள். இந்த உம்மத்தை நான் விட்டு போன வீடாக ஃபித்னா போகக்கூடிய அந்த நிகழ்வு அது உடைக்கப்படும் என்றார்கள். உடைக்கப்படும் என்பது உமர் பின் ஹத்தாபை கொல்லுவது.
பக்கத்தில் ஒரு கேட்கிற உமருக்கு தெரியுமா இது? பின்னாடி அவருக்கு தெரியும் அவர் கொலை செய்யப்படுவார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த கதவு உடைக்கப்பட்டதற்கு பிறகு ஃபித்னா வீடு வீடாக வரும். அப்படி என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சும்மல்லதீன யலூனஹும், அதாவது கொள்ளுங்கள், நோக்கம் என்ன? போகிற நேரம் நம்முடைய குடும்பத்தில் நாம் பிழை விட்டிருக்கிறோமா? ஏதாவது தவறுகள் செய்திருக்கிறோமா? நம்முடைய நிர்வாகத்தில் பிழை விட்டிருக்கிறோமா? ஆண்களாகிய நீங்களும் நானும் தகப்பன் தாய்மார்கள் பிழை விட்டு விட்டோமா? கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். திருக்குர்ஆன் பேசுகிறது. பாதுகாக்க முயற்சி எடுத்தோமா? சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டோம், மாஷா அல்லாஹ். சம்பாதிக்கிறதுக்கு இப்பயும் பிளான் பண்றோமா? உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் என்ன செய்தோம்? பிள்ளைய பள்ளிக்கு கூட்டிட்டு போனோமா? azan சத்தம் கேட்கிற நேரம் வாப்பாவும் பிள்ளையும் ரோட்டில நடந்து போய் பள்ளிவாசலுக்கு போகிற நேரம் நாலு நல்ல விஷயங்களை வீட்டுக்கு கொண்டு வந்து சாப்பாடு கொடுத்தோம். அன்பில் எந்த பிரச்சனையும் இல்லை. மறுமைக்காக நம்முடைய வீட்டுக்கு என்ன செய்தோம்? குல்லுக்கும் ராயின், ஒவ்வொருவரும் வேட்பாளர்கள். காருக்கு எவ்வளவு பெட்ரோல் அடிச்சுங்க? 92 அடிச்சுங்களா? 95 அடிச்சுங்களா? என்ன விளைச்சலுக்கு என்ன புகர போட்டீங்க? இது இருக்கிறது. இது ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத். இந்த உம்மத்தில பெருமானாருடைய முகத்துல கரி பூசாதீங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றால் அப்படி கரியை பூசக்கூடிய பிள்ளைகளை நாம் நல்வழிப்படுத்துவது எப்படி என்பதைத்தான் சுருக்கமாக உங்களுக்கு மத்தியில இந்த நேரத்தில் பதிவு செய்ய. எப்படி வரும்? ஸ்கூல் பூட்டிருந்தாங்க, பள்ளிவாசல் கூட பூட்டி தொலை இயலாது, வீட்டுலதான் பிள்ளைகள் இருந்தாங்க, முத்தத்துல விளையாடுவாங்க, தெரிகிற லாக்டவுன் என்றாங்க. அதுக்கு பிறகு எப்படி பல பாடசாலைகளுக்கு போகிற நேரம், பாடசாலையில அழைப்பு வர்ற நேரம் முத மோட்டிவேஷன் பண்ணுங்கன்னு வாங்க, மோட்டிவ் பண்ணுங்க, இது பண்ணுங்க. எனக்கு ஆச்சரியம், 1AB பாடசாலைகள், சென்ட்ரல் காலேஜுகள்
இப்படி நிகழும் அப்பா அல்லாஹ்வுடைய சன்னிதானம் இப்படி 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 சொல்லிட்டு போயிடலாம். எதுக்கு மறுமை நாள் நெருங்குதுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா, நம்ம வாழ்க்கையில ஏதாவது திடீர்னு ஒரு பூகம்பம் வருது, அந்த பூகம்பம் உலகத்துக்கே தெரியுது. இந்த பூகம்பத்தை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்லி இருந்தா, இந்த பூகம்பத்தை நீங்க இந்த இடத்துல கண்டா அது உங்களுக்கு மறுமை நெருக்கம்டா, அது நமக்குள்ள ஒரு ஞாபகத்தை உருவாக்கும். நாம் நல்லவர்களாக மாற துடிப்போம், எங்க பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்போம். அப்ப அப்ப நடக்கிற நிகழ்வுகளை கண்டு இஸ்லாத்தின் பக்கம் நாம் நுழையணும், இஸ்லாத்தின் பக்கம் நாம் சாயணும், எங்க பாவத்தில இந்த மன்னிப்பு பெறணும் என்பதற்காக வேண்டித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மறுமைக்கான அடையாளங்களை சொன்னாங்க. இல்லைன்னா கன்ஃபார்மா தெரியுது மறுமை வரப்போகுதுன்னு. அதுக்குரிய அடையாளங்கள், மழை பெய்ய போகுது, மழைக்கு முன்னாடி கார்மேகம் வரும், இருட்டும், இந்த மாதிரி வந்தா மழை பெய்ய போகுது மாதிரி. மறுமைக்கு முன்னாடி இதெல்லாம் வர நேரம் அல்லாஹ்வை சந்திக்க போறீங்க, ரப்புல் ஆலமீன் வரப்போறான். அந்த சன்னிதானம் சாதாரணமான சன்னிதானம் இல்ல.
ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வருவானாம், மலக்குமார்கள் அணிவகுத்து நிற்பார்களாம். எப்படி ஒரு பிரசிடென்ட் வர்ற நேரம் ஒரு ஆர்மி நேவி எல்லாமே அந்த மாதிரி முப்படைகளும் அணிவகுத்து நிற்பாங்களே, அத மாதிரி எல்லாம் இல்ல. அதெல்லாம் தாண்டி மாலிக்குல் முல்க் வருகிற சபை மறுமை நாள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சன்னிதானத்துக்கு வருகிற நேரம் வஜாஅ ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, மலக்குமார்கள் அணிவகுத்து நின்று கொண்டிருக்கிற நேரத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வருவானாம். வஜீஹ யௌமைதின் பிஜஹன்னம், நரகம் கொண்டு வந்து வைக்கப்படுமாம். ஹல் மின் மஸீத், ஹல் மின் மஸீத், இன்னும் இருக்கிறார்களா நரகம் கொத்து, அதாவது கொந்தளிச்சு கொண்டிருக்குமாம். அந்த நேரத்துல தான் விசாரணை நடக்குமாம். அந்த நாள் அதிபயங்கரமான நாள் என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதிபயங்கரம்டா எல்லாரும் எப்படி பிறந்தோமோ அப்படி பூமியில முளைப்போமா, எந்த ஆடையும் இல்லாம காலில் செருப்பும் இல்லாம இப்படியே முளைப்போமா, எல்லாரும் ஓடுவோமா. அல்லாஹ்வுடைய சன்னிதானம் பக்கம் யானப்சி யானப்சி யானப்சி, என் ஆன்மாவை என் ஆன்மாவை என்று ஓடுவோமா. ஆயிஷா நாயகி நிறுத்தி கேட்டாங்க, யார சொல்லலாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி வெக்கம் இல்லாம ஓடுற நேரம் வெக்கம் வருமே யார சொல்லலாம், நிர்வாணமா நிப்பாங்களே, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் பார்த்து கொள்ளுங்களே யார சொல்லலாம். பெருமாள் கேட்டாங்க, ஆயிஷா அது எந்த நேரம் நினைக்கிறீங்க ஆயிஷா? யாருக்கும் எதுவுமே தெரியாது ஆயிஷா, அது பயங்கரமான நேரம், தன்னுடைய ஆன்மாண்டு துடிக்கிற நேரம், தன்னுடைய ஆன்மாக்கு என்ன ஆக போகுதுன்னு நினைக்கிற நேரம், சாதாரண ஒரு போலீஸுக்கு முன்னாடி நின்று கேள்வி கேட்கப்படுகிற நேரம், உளவுத்துறை அதிக நாலு கேள்வி கேட்கிற நேரம், அந்த மாதிரி நேரத்துல நிப்பாட்டி கேட்கிற நேரம், துடியா துடிச்சு போற மனிதன். அல்லாஹ்வுடைய சன்னிதானம் என்பது அப்படிப்பட்ட நேரம் இல்ல, இந்த மாதிரி விசாரணை மைதானம் இல்ல, அதிபயங்கரமான நேரம் ஆயிஷா. எல்லோரும் எல்லோரையும் மயந்துருவார்கள். எந்த அளவுக்கு இந்த உலகத்துல ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு வச்சிருக்கிற அன்பு எப்படி அன்பு, அதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை. ரத்த வெள்ளத்துல வந்து உழுவுற புள்ள, 10 மாசமா சுமந்த ஒரு தாய், ரத்த வெள்ளத்துல குழந்தை உளுந்ததுக்கு பிறகு, தொப்புள் கொடி அறுத்ததுக்கு பிறகு வேதனையோடு நிக்கிற ஒரு தாய்க்கு இதுதான் உங்க புள்ளை என்று தொட்டு காட்டின உடனே அந்த வேதனையை மறந்து ஒரு சிரிப்பு சிரிப்பாவே, என் புள்ளைய பார்க்கணும் முத்தம் கொடுக்கணும் ஏங்கி தவிப்பாவே. அப்படிப்பட்ட ஒரு தாய், அவ்வளவு நேசம் வச்ச ஒரு தாய், குழந்தை உளுந்துட்டா தான் உளுந்தா நல்லமே, என் குழந்தை உளுந்திருக்க கூடாதுன்னு இந்த உலகத்துல ஒரு ஜீவன் நினைப்பதாக இருந்தா அது தாயாக இருக்கும். மகனுக்கு கஷ்டம் மகளுக்கு கஷ்டம் என்பதற்காக வேண்டி தான் சேகரித்த எந்த சொத்தாக இருந்தாலும் ஒரு நிமிடம் கூட கணக்கு பார்க்காமல் உலகத்தில் அள்ளி கொடுப்பதாக இருந்தால் அது தாயும் தகப்பனாக இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு உறவு, அந்த உறவை இழந்தவர்கள் இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட உறவை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிறகு பார்க்கவே மாட்டாங்க. பெருமாள் ஒருவர் வந்து கேட்கிறார், யார சொல்லலாம் அஹப்புன்னாஸ், மக்களிடம் நான் அதிகமாக நேசம் பாராட்டக்கூடியவர்கள் யார்? யார சொல்லலாம்? உம்முக்க, உங்க உம்மா.
அவர் பார்த்துட்டு அப்புறம் யார் யார சொல்லலாம், சும்மா யார சொல்லலாம், அப்புறம் யாரு உம்முக்கு உங்க உம்மா, சும்மா யார சொல்லலாம், அப்புறம் சொல்லுங்களேன் ஒரு ஆளை, உம்முக்கம்மா உங்க உம்மா. இவருக்கு இன்னும் ஆன்சர் வரல போல. அப்புறம் சும்மா யார சொல்லலாம், அபூக்க உங்க வாப்பாண்டாங்க ரசூலுல்லாஹ். நாலாவதாக கேட்கிற நேரம் தான் உங்க வாப்பாண்டாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படிப்பட்ட உம்மா இந்த உலகத்துல ராத்திரி ராத்திரி இருந்து தன் மகனுக்கும் மகளுக்கும் தெரியாம அல்லாஹ்விடம் மன்றாடி, எங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை வளமாக்கிறியா அல்லாஹ், அவங்க பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ், அவங்களுக்கு நல்ல வாழ்க்கையை தாயா அல்லாண்டு மறைந்து மறைந்து கேட்கிற தாய் தகப்பன்கள். இப்படி எல்லாம் குழந்தைகளுக்கு நலவு செய்வதற்காக வேண்டி காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் உழைச்சி பிள்ளைகளுக்காக வேண்டி உழைக்கக்கூடிய வாப்பா உம்மாமார்கள் மறுமையுடைய சன்னிதானத்துல எப்படி நடப்பாங்களாம் தெரியுமா? இந்த உலகத்துல தன் பிள்ளைக்காக வேண்டி வாரிசுகளாக எல்லாத்தையும் சொத்துகளாக அனந்தர சொத்து விட்டு போகக்கூடியவர்கள், சந்தோஷமாக கொடுக்கக்கூடியவர்கள். உலகத்துல இன்னொரு மனிதனுக்கு 1 லட்சம் கொடுக்கிற நிறைய கணக்கு பார்க்கிறவங்க லட்சோப லட்சமாக பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய தாய் தகப்பன் அந்த சபையில் எப்படி நடப்பாங்களாம்? யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ சாஹிபத்திஹி வ பனி. ஒவ்வொரு அதாவது உம்மா புள்ளைய கண்ட உடனே விரண்டு ஓடுவாங்களாம், வாப்பா மகனை கண்டு ஓடுவாங்களாம், சகோதரன் சகோதரன் எல்லாம் ஓடுவாங்களாம். ஏன் ஓடுறாங்க தெரியுமா? உம்மா புள்ளைய கண்ட உடனே ஓடிடுவாங்களாம். என் மகன் ஏதாவது நன்மை என்கிட்ட கேட்டா என்ன கொடுக்கறது, இன்றைக்கு என்ன கொடுக்கிறது, என்ன காட்டி கொடுத்தா நான் இது செய்யல அப்படி என்று சொல்லி கொடுத்தால், யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி, தன்னுடைய சகோதரன் இருந்து மனிதன் பிரிந்து ஓடுவான். என் பிரதர். இந்த உலகத்துல உம்மாவை கண்டி நெருங்க போகிற மனிதன், தகப்பனோட நெருங்கி வாழக்கூடிய சின்ன பிள்ளைகள் வாப்பா மேல ஏறி குதிச்சு விளையாடக்கூடிய பிள்ளை, உம்மாவை சுத்தி சுத்தி குட்டி போட்ட பூனை மாறி வர பிள்ளைகள் அந்த மறுமை நாள்ல தன் சகோதர காண்ட நேரம் ஓடிடுவானா, தன் தகப்பனையும் பிரிந்து ஓடுவார்களாம். யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி. அவனுடைய உம்மாவை கண்டு இவன் விரண்டு ஓடுவானாம், வாப்பாவை கண்டு இவன் ஓடுவானாம். வாப்பா ஏதாவது கேட்டா என்ன கொடுக்கிறது, வாப்பாவே வானம் என்று இந்த பக்கமா ஓடுவானாம். அப்படிப்பட்ட அதிபயங்கரமான நாள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இந்த நாளை பத்தி பேசாத எந்த நபியும் இல்லை. இந்த நாள் சம்பவிப்பதற்கு இந்த நாளில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நீதிமன்றத்துக்கு வருவதற்கு முன்னாடி மலக்குமார்கள் வந்து வம்தாசுல் யௌம அய்யுஹல் முஜ்ரிமூன், அல்லாஹ் வருவதற்கு முன்னாடி மலக்குமார்கள் தயாரிப்பார்கள் கிரவுண்டை. எல்லா பாவிகள் எல்லாத்தையும் ஓரம் கட்டுவார்கள், ஒரு இடத்துக்கு ஒரு அனுபவிப்பு செய்வார்கள். பாவிகள் எல்லாம் ஒரு இடம், உண்மையாளர்கள் ஒரு இடத்துக்கும் தள்ளப்படுவார்கள். வம்தாசுல் யௌம அய்யுஹல் முஜ்ரிமூன், பாவிகளே நீங்கள் பிரிந்து விடுங்கள். பாவிகள் எல்லாம் ஒரு ஓரமாக நிற்க, நல்லவர்கள் எல்லாம் இன்னொரு பக்கமாக நிற்க, நாகிசுரூசிஹிம் இன்த ரப்பிஹிம், தன்னுடைய ரப்பு வருகிற நேரத்தில் ரப்புக்கு முன்னாடி தலை குனித்தவர்களாக நிற்பார்கள். ரப்பனா அப்சர்னா வசமிஅனா ஃபர்ஜஅனா நஅமல் சாலிஹா இன்னா மூகின். அவர்கள் சொல்லுவார்கள், யா அல்லாஹ் அத்தனையும் பார்த்து விட்டோம், யா அல்லாஹ் அத்தனையும் கேட்டு விட்டோம், யா அல்லாஹ் சின்ன ஒரு அவகாசம் வேண்டும் யா அல்லாஹ், நாங்கள் நன்மை செய்து விட்டு வருகிறோம் அல்லாஹ் துடிப்பார்களாம். அந்த சபையில யாருக்கும் அவகாசம் வழங்கப்பட மாட்டாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அது பயங்கரமான சபை. இந்த துனியாவில் நீங்கள் எதெல்லாம் பயங்கரம் என்று பார்க்கிறீர்களோ, வல்லாஹி பண்ணி சொல்கிறேன், பெருமானார் நாமசித்து பேசினால் அதிலே எந்த பொய்யும் வராது என்று நீங்கள் நம்பினால், பெருமானாருக்கு பொய் சொல்ல தெரியாது என்று நீங்கள் நம்பினால், பெருமானார் சொல்வதெல்லாம் உண்மை என்று நீங்கள் நம்பினால், இந்த நாள் சம்பவிக்கிற நேரம் அந்த சபையில் நானும் நீங்களும் இருப்போமாம். அது பயங்கரமாக இருக்குமாம் அந்த சபை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்பதான் கோபத்தோடு இருப்பானாம். இப்ப அல்லாஹ் கோபம் கேட்டீங்கன்னா இல்லையாம், இல்லையா, அல்லாஹ் அரிசில எழுதி வைத்திருக்கிறான், என்னுடைய இரக்கம் கோபத்தை மிந்தி விட்டது என்று எழுதி வைத்திருக்கிறார். அதனால் அல்லாஹ்வுக்கு யாராவது ஏசினால் நமக்கு கோபம் வரும். அல்லாஹ் அதை அந்த உரிமையெல்லாம் கொடுத்து வைத்திருக்கிறார். விரும்பினால் நம்புங்கள், விரும்பினால் மறுத்து விடுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த நேரத்தில் அப்பெல்லாம் தந்திருக்கிறார். ஆனால் மறுமையிலே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் அன்றைக்கு கோபமாக நிற்பான். ஐனல் ஜப்பார், எங்கடா பெருமை அடிச்சவன் வா நல்லா கூப்பிடுவான், எங்க பெரிய அரசர் எல்லாம் வா நல்லா கூப்பிடுவான். அந்த சன்னிதானத்தை யாரும் பேச மாட்டார்கள். ஒரு ஊசி கீழே விழுந்தால் சப்தம் கேட்கிற அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் மக்கள் நிற்கிற நேரம் யாரும் பேச மாட்டார். இல்ல மன் அசினல்லஹு ரஹ்மான், ரஹ்மான் யாருக்கு அனுமதி கொடுக்கிறானோ அவர்களை தவிர எல்லோரும் மௌனியாக நிற்பார்கள். அந்த நாள் அப்படிப்பட்ட நாள். அந்த நாள் சம்பவிக்க முன்னாடி நபிமார்கள் அழுது சொன்னார்கள், நபிமார்கள் அழகாக சொன்னார்கள், மக்களே.